திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா. அருட்குருநாதர் சிவஸ்ரீ தத்புருஷ சரவண பவானந்த தேசிகரையா குருவே சரணம், குருவடி சரணம். அன்பார்ந்த மையன்பர்கள் அனைவருக்கும் தொட்டியம் ஈசான மருதி தேசிகனின் பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து நாம் திருமூலர் நாயனார் அருளிய திருமந்திரங்களை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே சைவருக்கு உரிய தீட்சைகளை பற்றி நாம் சில நாட்களாக சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே சமய தீட்சை, விசேட தீட்சை, நிர்வாண தீட்சை, அபிடேக தீட்சை பற்றி ஆராய்ந்து அதனால் பெறுகின்ற சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற நாற்பதங்களை பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்தோம். அந்த வகையிலே நேற்றைய வரை யோகங்களை பற்றி சிந்தித்தோம். இன்று ஞானத்தை பற்றி திருமூலர் நாயனார் நமக்கு என்ன அருளுகிறார் என்பதை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அதன் பொருட்டு மெய்ஞான ஞானத்தை பற்றி திருமூல நாயனார் என்ன சொல்றாருன்னா, அதாவது ஞானம் என்பது பலருடைய அனுபவத்திலே பலவிதமான தேடல்களை தந்து கொண்டிருக்கிறது. அதாவது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அனுபவத்திலே ஞானத்தை பற்றி ஒவ்வொருவரும் ஒவ்வொருவன்றாக விமர்சனம் செய்கிறார்கள். ஆனால் திருமூலர் நாயனார் ஒன்று கூறுகிறார். அது என்னன்னா, ஞானம் என்பது ஒரு தொடர் செயல்முறை, அது ஒரு இலக்கு அல்ல, முடிவல்லைங்கிறார். ஞானம் என்பது ஒரு பரிசு, அது தேடுவதன் மூலம் பெறப்படுகிறது. ஞானம் என்பது அனைவருடைய வாழ்க்கையிலும் முக்கியமான ஒரு மெய்ப்பொருள், அனைவரும் உணர வேண்டிய ஒரு மெய்ப்பொருள் அப்படிங்கிறார். ஏனோ மெய்ஞான ஞானம் என்பது என்ன அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தில் அண்ட சராசரங்கள் அனைத்தும் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் ஒடுங்குவதற்கும் காரணமான பரம்பொருளை பார்த்துங்க. அண்ட சராசரங்கள் அதனா ஈரேழு லோகம்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த பிரபஞ்சம், பிரபஞ்சத்துக்கே கொண்டு போறார் ஞானத்தை, பிரபஞ்ச ஞானத்தை பற்றி சொல்லுகிறார். சிலர் ஒவ்வொரு ஞானிகள் ஒவ்வொன்று கருத்துக்களை சொல்லியிருப்பார். அந்த ஞானத்தை எல்லாம் அவர் சொல்லலை, பிரபஞ்ச ஞானத்துக்கு நம்ம அழைச்சிட்டு போறார். எப்படின்னா, அண்ட சராசரங்கள் அனைத்தும் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் ஒடுங்குவதற்கும் காரணமான பரம்பொருளை பற்றி உணர்ந்து அறிதலே ஞானமாகும் அப்படிங்கிறார்.
ஒவ்வொரு சித்தர் சொல்கிறாரு, அவங்க சொல்கிறாங்க, அந்த கடவுள் சொல்கிறாங்க, இந்த கடவுள் சொல்கிறாங்கன்னு பற்றி அவர் சொல்லவே இல்லை. பொதுவாக பிரபஞ்ச ஞானம், இந்த பிரபஞ்சத்தில் ஏகன் அநேகன், கடவுள் ஒன்றுதான், இறைவன் ஒன்றுதான், அவனே அநேகனாக இருக்கிறான். அப்போ அந்த அண்ட சராசரங்கள் அனைத்தும் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் ஒடுங்குவதற்கும் காரண காரணமான பரம்பொருளை பற்றி உணர்ந்து அறிதலை ஞானமாகும். அப்பேற்பட்ட ஞானமே வீடு பேற்றை, அதாவது முக்தி நிலை அடைவதற்கு உரிய சிறந்த வழி. நம்ம முக்தி நிலை அடையணும்னா என்ன பண்ணணும்? இனி பிறவா நிலையை அடையணும் அப்படின்னா ஞானத்தை பற்றி தேடுதல் நமக்கு கொஞ்சமாவது இருக்கணும். அதை பற்றி நம்ம தேட ஆரம்பிச்சோம்னா அந்த ஞானம் நமக்கு அடுத்த கட்ட நிலைகளை கொண்டு இழுத்து செல்லும். ஒரு இரும்பானது காந்தத்தோட சேரும்போது என்ன ஆகும்? அந்த இரும்பும் காந்தத்தை ஒட்டி அந்த காந்தத்தோட பயணிக்கும். இப்போ இரும்பு இரும்பும் சேர்ந்தா ஒன்றும் ஆகாது. இரும்பும் காந்தமும் சேர்ந்தா ஈர்ப்பு தீட்சை நடைபெறும். அதுபோலத்தான் ஒரு ஞானத்தை பற்றி நம்ம தேடுதல் நமக்குள்ள இருந்ததுன்னா அந்த ஞானம் நம்மளை இழுத்து கொள்ளும். அப்பேற்பட்ட பிரபஞ்ச ஞானத்தை பற்றி தேடுங்க அப்படிங்கிறார். அதுல என்னன்னு சொல்றாருன்னா, ஞானம் மிகுந்தவரே மனிதருள் உயர்ந்தவர் என்ற பாடலில ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழாவது பாடல். ஞானம் மிகுந்தவரே மனிதருள் உயர்ந்தவர். பாட்டை பாருங்க. ஞானத்தின் மிக்க அறநெறி நாட்டில் இல்லை, ஞானத்தின் மிக்க சமயமோ நன்றன்று, ஞானத்தின் மிக்கவை நன்முக்தி நல்காவாம், ஞானத்தின் மிக்கார் நரரின் மிக்காரே. அதாவது ஞானத்தை காட்டிலும் மேலான அறநெறி நாட்டிலே இல்லை, ஞானமே மேலானது அப்படிங்கிறாரு. இரண்டாவதாக, ஞானத்தை விட மேலான சமயம் அது நல்லதல்ல. ஒரு ஞானம் இல்லாத ஒரு சமயம் இருக்குன்னா அது நல்ல சமயம் அல்ல அப்படிங்கிறார். அப்படி ஞானத்தை காட்டிலும் மேலானவே ஒன்று இருக்கு அப்படின்னா சொல்லப்படுபவை எல்லாம் அது நல்ல முக்தி நிலையை தராது. பிரபஞ்ச ஞானமான ஒன்று மட்டும்தான் முக்தி நிலையை தரும். நீ மற்ற எதுவுமே ஞானமா ஞானம் மாதிரி இருக்கும், ஆனா உள்ள கொஞ்சம் ஞானம் இருக்கா. அப்போ இந்த ஞானத்தை காட்டிலும் மேலானவை ஒன்று சொல்லப்படுபவை எல்லாம் நல்ல முக்தி நிலையை தராது. ஞானம் மிகுந்தவர்கள், உண்மையான ஞானம் மிகுந்தவர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்கள் மனிதர்கள் மனிதர்களுக்குள் உயர்ந்தோராக போற்றப்படுவார்கள். இந்த பிரபஞ்ச ஞானத்தை பற்றி யார் சிந்தனையும் செயல்பாடும் அவர்கள் இருக்கிறார்களோ அவர்களே உயர்ந்த மனிதர்களாக போற்றப்படுவார் அப்படின்னு திருமூலர் நமக்கு இந்த பாடலே சொல்கிறார். பாட்டை பாருங்க மீண்டும். ஞானத்தின் மிக்க அறநெறி நாட்டில் இல்லை, ஞானத்தின் மிக்க சமயமும் நன்றன்று, ஞானத்தின் மிக்கவை நன்முத்தி நல்காவாம், ஞானத்தின் மிக்கார் நரரின் மிக்காரே. திருச்சப்ப திருச்சிற்றம்பலம். அடுத்த பாடல்ல ஞானியர் செல்லும் வழியே சன்மார்க்கம் அப்படிங்கிறார். இப்போ ஞானிகள் எல்லாம் உண்மையான ஞானிகள், அவங்கெல்லாம் செல்லுகின்ற பாதை தான் சன்மார்க்க பாதை. அதாவது பாட்டை பாருங்க. சத்தமும் சத்தமனமும் தகுமனும் உய்த்த உணர்வும் உணர்த்தும் அகந்தையும் சித்தம் என்று இம் மூன்றும் சிந்திக்கும் செய்கையும் சத்தம் கடந்தவர் பெற்ற சன்மார்க்கமே. அதாவது சத்தமும் அப்படின்னா நாதமும், சத்தம்னா நாதம், நாதம் நாத வடிவான மனமும் தகுந்த மனமும் செலுத்திய உணர்வும். எத்தனை சொல்றாரு பாரு. நாதமும், நாதம்னா என்ன? நாத வடிவான மனமும் தகுந்த மனம் செலுத்திய உணர்வும் அவ்வுணர்வு உணர்த்தும் அகந்தையும் ஆகிய மூன்றையும் இம்மூன்றையும் செயல்படுத்தும் சிந்தனை செயல் ஆகிய எல்லாம் கடந்தவர்களே ஞானியர் ஆவார். பார்த்துங்க எத்தனை சொல்றாரு பாருங்க. அவர் காட்டிய செல்கின்ற பாதையே சன்மார்க்கமாகும். உண்மையான ஞானிகள் எப்படி இருக்கா இருந்திருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகாக அடையாளம் காட்டுகிறார். பாருங்க மறுபடியும். நாதமும் நாத வடிவான மனமும், உண்மையான நாத வடிவமான மனமும் தகுந்த மனம் செலுத்திய உணர்வும் அவ்வுணர்வு உணர்த்தும் அகந்தையும் ஆகிய மூன்றையும் இம்மூன்றையும் செயல்படுத்தும் சிந்தனை செயலாகிய எல்லாம் கடந்தவர்களே ஞானியாவார். அவர்கள் காட்டிய செல்கின்ற பாதையே சன்மார்க்கம் ஆகும். அதாவது மனம் அறிவு ஆணவம் நீங்க பெறுதல ஞானமாகும். நம்ம மனமும் அறிவும் ஆணவமும் நீங்க பெறணும், அதுதான் ஞானம். இங்கு அறிவு என்றது உலக விஷயங்களை பற்றிய அறியவை. உலக பற்றுகளை நம்ம பற்றற்று இருக்கணும். உலக பற்றுகள் மீது ஆசை கொள்ளக்கூடாது. அதைத்தான் சொல்லுகிறார் அடுத்த பாடலில். ஞானம் சிவனருளை பெற்று தரும் ஒரு பாடல் பாருங்க. தன்பால் உலகம் தனக்கு அருகுவாவதும் அன்பால் எனக்கு அருளாவதும் ஆவண என்பார்கள். ஞானமும் எய்து சிவோகமும் பின் பாலின் நேயமும் பெற்றிடும் தானே. தன்பால் உலகும் தனக்கு அருகு ஆவதும் அப்படின்னா சீவன்கள், சீவன்னா உயிர், நம்ம தான் ஜீவன். சிவன் வேறு சீவன் வேறு, முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். சிவன்னா சிவபெருமான் பரம்பொருள், சீவன்னா ஆன்மா உயிர், நம்ம தான் மனிதர்கள். சீவன்கள் தம்மிடமே நினைவினால் உண்டாக்கி கொண்ட உலகங்கள், தம்மை சுற்றியுள்ள மற்றும் பல உலகங்கள் ஆகியவை எல்லாம் தமக்கு அன்பால் சிவனருளால் அருள பெற்றவையே என்ற உணர்வை சிவபதம் ஆகும். அதாவது சிவபெருமான் இல்லைன்னா நமக்கு எதுவுமே இல்லை. சிவபெருமானால தான் எல்லாமே இங்க உலகங்கள் உருவாகியிருக்கிறது. சிவன் அருளை பெற்றவை எல்லா பொருளும் அப்படின்னு உணரணும். அப்படி உணரும் உணர்வு வந்தால் அது சிவபதமாகும். இந்த ஞானமே இந்த ஞானமே சிவன் அருள் என்னும் பெரும் பேற்றை த பெற்று தரும். என்ன சொல்றாருன்னா, அன்பு சிவமும் தாமும் வேறு வேறு என்று இல்லாமல் சிவத்துடன் ஒன்றி கலந்து விடும் நிலையே சிவோகம் எனப்படும். அதாவது சிவபெருமான் ஏகன் அநேகன் மணிவாசக பெருந்தகை திருவாசகத்திலே பாடியிருப்பார். அதாவது ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க அப்படின்னு திருவாசகத்திலே பாடியிருப்பார். அப்பாடலில் அத்துணை பாடல்களும் மெய்ப்பொருள், மந்திர பாடல்கள், மந்திரங்கள், ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு மந்திரங்கள். அதெல்லாம் திருவாசகம்னா அனைவரும் வாய்விட்டு தினமும் படிக்கணும். அதில் பூராமே மந்திரம்தான், வெறும் எழுத்துக்களே அல்ல, இறைவன் கையால் எழுதிய திருவாசகம். அதில் ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க அப்படின்னு பாடியிருப்பார். ஏகன் அநேகன், ஏகன் அநேகனா இறைவன் ஒருவன் தான், அவனே அனைத்துமாக இருக்கிறான். உங்களுக்குள்ளும் இருக்கிறான், எனக்குள்ளும் இருக்கிறான்.
இதை அறியாதவர்கள் அஞ்ஞானிகள், அறிந்தவர்கள் ஞானிகள். அதைத்தான் திருமூலர் நமக்கு சொல்லுகிறார். ரெண்டே வரியில சொல்லுகிறார். ஏகன் அநேகன், இறைவன் ஒருவனே, அவனே அநேகனாக இருக்கிறான், அனைத்து பொருளுமாக இருக்கிறான், அசையும் பொருளாகவும் இருக்கிறான், அசையா பொருளாகவும் இருக்கிறான். இதை உணர்ந்தவர்கள் ஞானிகள், உணராதவர்கள் அஞ்ஞானிகள். உணர்ந்து அவ்வுணர்வினாலே ஒன்றி சிவத்தோடும் கலந்தவர்கள் முக்தி நிலை அடைகிறார்கள். அதை உணராத அஞ்ஞானிகள் சிவத்துக்கும் ஆன்மாவுக்கும் இடையே பாசம் நிலவி பிறவிகள் பல எடுக்க அதுவே காரணமாக அமைகிறது. ரெண்டே வரிதான். ஞானத்துக்கும் அஞ்ஞானத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா இதுதான். பரம்பொருளை பற்றி உணர்தல் ஞானம், பரம்பொருளை பற்றி உணராதது அஞ்ஞானம். பரம்பொருளை பற்றி அறிந்து கொண்டால் முக்தி நிலை எளிதில் பெறலாம். பரம்பொருளை பற்றி அறியாமல் இருந்தால் அது அஞ்ஞானம். அஞ்ஞானத்தை பற்றி நம்ம எதுவும் எது ஒரு பொருள் இல்லை, கடவுள் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு ஆதாரம் தேவையில்லை. கடவுள் இருக்கிறார் என்பதற்கு பல ஆதாரங்கள் சொல்லலாம். முதல் ஆதாரமே நம்மளே நமக்குள்ளே இருக்கு. ஜீவனுக்குள்ளே சிவன் இருக்கிறார். சிவன் இல்லை என்றால் இந்த ஜீவன் இருக்காது, பிரிந்துவிடும். வெறும் உடல் மட்டும்தான் இருக்கும். மூணே நாள் அடுத்த நாளே கொண்டு போய் அடக்கம் பண்ணிடுவாங்க, அவ்வளோதான். இது வெறும் கூடு. சிவன் இருக்கிறார், அதனால் நாம் ஜீவித்துக் கொண்டிருக்கிறோம். இது ஒன்றே போதும். இல்லை என்று சொல்லவர்களுக்கு இல்லைதான், இருக்கு என்று சொல்பவருக்கு கடவுள் இருக்கிறார். இல்லை என்று சொன்னாலும் கடவுள் இருக்கிறார், அவ்வளவுதான். திருச்சிற்றம்பலம். ஞானத்தை பற்றி இன்று கொஞ்சம் சிந்தித்தோம். நாளைக்கும் நாளையும் திருமூலர் நாயனார் பற்றி சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையை அரஹர மகாதேவா நமச்சிவாய. அருட்குருநாதர் சிவஸ்ரீ தத்புருஷ சரவண பவன தேசிகரையா குருவே சரணம், குருவடி சரணம். நாளை சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.